பிறப்பில் சிறப்பு மங்கை, பூக்களின் சிறப்பு மல்லிகை. பெண்களை குறிக்கும் சொற்கள் எல்லாம் கையில் பெரும்பாலும் முடியும். மங்கை, நங்கை, கன்னிகை, தாரிகை, தங்கை, தமக்கை. அதுபோல கையில் முடியும் பூ எது என்றால் மல்லிகைதான். மங்கையும் மல்லிகையும் ஒரே ஜாதிதான். அதனால்தான் பெண்களை பாட வந்த கவிஞர்கள் எல்லாம் மல்லிகை பூவையோடு மங்கையை சேர்த்துதான் பாடியிருக்கிறார்கள். மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. மல்லிகை முல்லை பொன்மொழி கிள்ளை, மல்லிகை முல்லை பூப்பந்தல், மரகத மாணிக்க பொன்னூஞ்சல், மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவோ, மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா. இப்படியெல்லாம் மங்கை பாடும் போதெல்லாம் மல்லிகையை குறிப்பிடாமல் இருக்கவே முடியாது. மல்லிகை பூவை மறைத்து வைத்தாலும் அதனுடைய மணமே அதனை காட்டிக் கொண்டு விடும். அதுபோலதான் பெண்கள் மனதை மறைத்து வைத்தாலும் அவர்களுடைய குணமும் முகமும் அவர்களை காட்டிக் கொடுத்துவிடும். திறமை உடையவர்களை மறைத்து வைக்கவே முடியாது. மல்லிகையுடைய மணத்தையும் மறைத்து வைக்கவே முடியாது. மறைத்தாலும் மணம் வீசும் மல்லிகை பூவை போல நாமும் நம்மை மறைக்க முயன்றா முயன்றாலும் நம்முடைய திறமையை காட்டி புகழ் மணம் வீசி இந்த பூமியில் மல்லிகை மலர் போல மகிழ்ச்சியாகவும் மற்ற உள்ளங்களுக்கு நெகிழ்ச்சியாகவும் மனமும் மணமும் பெற்று இனிமையை தருவதாகவும் வாழ்வோம், வளர்வோம். மனமும் குணமும் மருத்துவ நலமும் தருகிற சக்தி உண்டு. மல்லிகை பூவுக்கும் மணமும் குணமும் மருத்துவ நலமும் தருகின்ற சக்தி உண்டு. மல்லிகை பூவை கொட்டி வைத்தாலும் கட்டி வைத்தாலும் அழகுதான். பெண்களும் ஒட்டி நின்றாலும் எட்டி நின்றாலும் அழகுதான். மலரும் மங்கையும் ஒரு ஜாதி, தன் மனதை மறைப்பதில் சரிபாதி. மல்லிகை பூவும் மங்கையும் ஒரு ஜாதி, மனதை பரப்பி புகழ்மணம் வீசுவதில் ஒரே ஜாதி. பூ தலையில் இருந்தாலும் தரையில் இருந்தாலும் அழகுதான். கட்டி வைத்தாலும் கொட்டி வைத்தாலும் அழகுதான். மங்கையும் ஒட்டி நின்றாலும் எட்டி நின்றாலும் கிட்ட வந்தாலும் பேரழகுதான். மல்லிகை வாழ்க, மல்லிகை போன்ற மங்கையும் வாழ்க.